வணக்கம். அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் திகதி. அஹ், இன்றைக்கு அஹ், நான் யோசிச்சேன், என்னுடைய சொத்து விவரங்களை வெளியிடுவோம். என்னுடைய கோடான கோடி சொத்துகள் இருக்கிறது. ஸோ சொத்து விவரங்களை வெளியிடுவோம் என்று. அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த என்னுடைய இந்த கலெக்ஷன்ஸ். இது வந்து அமெரிக்காவிலிருந்து அஹ், கொண்டு வரப்பட்ட அஹ், ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட மூன்று லட்சம், ஒரு லட்சத்திலிருந்து மூன்று லட்சம் வரை பெறுமதியான என்னுடைய சொத்துக்கள். இவை அனைத்துமே அஹ், கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு கோடி கிட்ட பெறுமதியானவை. இவற்றை நான் இன்றைக்கு உங்களுக்கு அஹ், போட்டு காட்டுவோம் என்று பார்த்தேன். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டும் ஏனென்றால் அஹ், கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாக இந்த ரூம் பாவிக்கப்படவில்லை. நான் வருவதும் இல்லை, க்ளீன் பண்ணுவதும் இல்லை. பயங்கர மோசமாக இந்த ரூம் இருக்கிறது. ஸோ நான் இவற்றை உங்களுக்கு போட்டு காட்டுவோம் என்று பார்த்தேன். இதுதான் என்னுடைய ஆம், அஹ், என்னுடைய என்னுடைய நான் முக்கியமாக இருந்து அந்த நேரம் படிக்கின்ற என்னுடைய ரூம். என்னுடைய வீட்டினுடைய முன்பக்கம், இப்போது எடுத்திருக்கிற வீட்டினுடைய முன்பக்கம். கிட்டத்தட்ட ஒரு வருடமாக நான் இங்கே வரவும் இல்லை, க்ளீன் பண்ணவும் இல்லை. ஸோ அவற்றை உங்களுக்கு காட்டுவோம் என்று பார்த்தேன். இதில் இருக்கிறது தான் என்னுடைய போஸ். இந்த போஸ் வந்து அமெரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்ட போஸ். அஹ், கிட்டத்தட்ட ஒவ்வொன்றும் அஹ், சில போஸ் இருக்கிறது. இது வந்து பத்து லட்சம் ரூபா பெறுமதியான போஸ் கூட இருக்குது.
பார்த்தீங்கன்னா தெரியும், நான் உங்களுக்கு ஒன்றுடா காட்டுறேன். சில போ அண்ட் அரோஸ் அம்பும் வில்லும் சிலது பத்து லட்சம் பெறுமதியானதும் இருக்கு. ஸோ அப்படியே எல்லாம் தூசு பிடிக்க விட்டுட்டு பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ் திரியிறோம். ஸோ நான் யோசிச்சேன், அதையும் எல்லாத்தையும் ஒருக்கா க்ளீன் பண்ணி காட்டுவோம். நான் உங்களுக்கு அதை காட்டுறேன் வீடியோ எடுத்து. இந்த மேலே கிடக்கிற இவ்வளோ இதில் வந்து கிட்டத்தட்ட என்னட்ட முப்பத்தி ஆறு போஸு கிட்ட இருக்குது. இந்த முப்பத்தாறு போஸும் வந்து அஹ், கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலே போகும். அதில் நான் இந்த என்னுடைய சொத்து சொத்து விவரங்களில் இதுவும் கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் சொல்லல, அது நான் இதில் எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு அஹ், சொத்து விவரங்களில் காட்டையிலேருந்து. ஸோ ஒவ்வொரு ஒரு போவாக பார்ப்போம், என்னென்ன மாதிரி என்னென்ன போஸ் இருக்குது, என்ன டீட்டெயில் இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ண போகிறோம். ரைட்.
இதில் முக்கியமான செட் போஸ் இருக்கிறது. மேலே இருந்து பார்த்தீங்கன்றால் இது ஒரு பி எடிஷன். அந்த லெமினேட் டீலமினேட் பண்ணப்பட்டிருக்கிறது. அதை ஷூட் பண்ண முடியாது. என்னுடைய விடுமுறை காலங்களில் இவை ஒவ்வொன்றையும் டெய்லி ஷூட் பண்ணுவது தான் எனக்கு வழக்கம். இதில் மகனுடைய போவும் இருக்கிறது. அதை விட கீழே என்னுடைய அரோஸ் இருக்கிறது. இந்த அரோஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த அரோஸுக்கு வந்து ஐம்பது அறுபது வருடங்கள் பழமையான இந்த அரோஸ் அமெரிக்காவில் செய்யப்பட்டது, மேட் இன் யூஎஸ்ஏ. இதில் ஒரு ஸ்பெஷல் எடிஷன் கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு அரோஸ் இருக்கிறது. இந்த அரோஸினுடைய மதிப்புகள் மட்டும் கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபா, முப்பது லட்சம் ரூபா தாண்டும் இந்த அரோஸினுடைய மதிப்புகள் மட்டும். அதில் ஒரு ஆறு அரோஸ் எடுத்துகிட்டு போயிருக்கிற இடைகளில் ஹண்டிங்குக்கு, ஸோ பாதுகாப்பிற்காக மட்டும்தான். அதை விட இதில் பார்த்தீங்கன்னா இங்கால என்னுடைய நான் என்னுடைய கையால் செய்த ஒரு போ குய்வர் ஒன்று இருக்கிறது. குய்வர் என்று சொன்னால் இந்த அரோஸ்களை வைத்து இடுப்பிலே கொழுவி கொண்டு போகக்கூடிய ஒரு போய் குய்வர் என்று சொல்வார்கள். இதனுடைய கையால் லெதரில் செய்யப்பட்டது. இதை நான் தான் பெயிண்ட் பண்ணி எடுத்தேன் நான். அதோட இதில் இருக்கிற இந்த போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பிய கோடியாக், சூப்பர் கோடியாக். அதை விட இந்த போ பார்த்தீங்கன்னா இவை இந்த போக்கள் வந்து எல்லாமே ஒரு ஸ்பெஷல் எடிஷன் போஸ் வந்து இது வந்து ஒரு வின்டேஜ் ஐட்டம்ஸ். இதை அமெரிக்காவில் தேடி எடுக்கிற அந்த மேலே உள்ள வெள்ளை போ வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அதுக்கு எழுபது வருடங்கள் தாண்டி இருக்கும் அதனுடைய வயசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டில் தயாரிக்கப்பட்டதா, ஐம்பத்தொம்பதில் அப்படி நினைக்கிறேன். பட் இதில் லிட்டில் சியாக்ஸ் ஒன்று இருக்குது. இதில் நாலு போஸ் இருக்குது. லிட்டில் சியாக்ஸ் மூன்று இருக்குன்னுட்டு அது வந்து அமெரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்டது யூஎஸ்ஏ. நீங்கள் லில் சியாக்ஸ் என்று அடித்து பார்க்கலாம். மற்றது இதில் இருக்கிறது வந்து நான் விறகுகள் அள்ளி கொண்டு போகிறது, ஹண்டிங் போய்க்குள்ள விறகுகள் அள்ளி கொண்டு போகிறதுக்கு நான் என்னோட கையால் செய்த லெதரில் செய்தது. மற்றது இவர் எங்களுடைய பிள்ளையார். இந்த பிள்ளையாருக்குரிய வரலாறு எனக்கு தெரியவில்லை. ஒரு நான் நினைக்கிறேன் இந்த பிள்ளையார் சிலை வந்து நான் எடுத்தது வந்து ஒரு இங்கே பிள்ளையாரும் மற்றும் புத்தர்களும் இருக்கணும், இங்கே புத்தர்களும் இருக்கணும். என்னென்றால் இந்த பிள்ளையாருடைய சிலை நான் ஒரு பழைய பொருட்கள் விற்கும் இடத்துலேருந்து தான் எடுத்தேன். நான் அது எந்த கோயில் குறித்தான என்று தெரியவில்லை. இந்த லிட்டில் சிஎக்ஸ் போஸ் வந்து யாராவது விரும்பினால் என்கிட்ட வேண்டிக் கொள்ளலாம். அதுக்குரிய ப்ரைஸை தந்து வேண்டிக் கொள்ளலாம். கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினாலு வயசு பிள்ளைகள் அதை ஷூட் பண்ணலாம். இந்த போஸ் உலகம் க்ளீன் பண்ணப்பட்டு ஒவ்வொரு ஒரு போவாக நான் ஷூட் பண்ணி வீடியோ எடுத்து காட்டுவேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னுக்கு பயங்கரமாக இது பிடித்திருக்கிறது, என்ன சிலந்தி வலை பிடித்து ஒட்டடை பிடித்திருக்கிறது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு வருடமாக இவற்றை நான் தொடவே இல்லை. முந்தி டெய்லி ஷூட் பண்ணுவது ஒரு வருடமாக தொடவே இல்லை. இப்போ நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன் திருப்பி என்னுடைய பழைய வாழ்க்கைக்கு போகிறது விட்டம் மாதிரி இருக்கிறது. இந்த போவை பார்த்தீங்கன்னா மேட் இன் யூஎஸ்ஏல சூம் பண்ணி காட்டுறேன்னு உங்களுக்கு தெரியும். மேட் இன் யூஎஸ்ஏ என்று இருக்கும். இது வந்து ஒரு பிளாக் விடோ போன்ற லிம்ஸ் மட்டும்தான். யாராவது அதன் ரைசர் வேண்டி எனக்கு தர விரும்பு அன்பளிப்பு செய்ய விரும்புகிறார்கள் யாராவது ரைசர் உண்டு அமெரிக்காவிலேருந்து வேண்டி பேக் பண்ணி எனக்கு கொண்டு தருவீங்க என்றால் பெரிய உதவியாக இருக்கும். அது மேலே இருக்குது. அது வந்து சரியான விலை. ரைசர் மட்டும் எண்ணூறு டாலர் வரும், யூஎஸ் டாலர் வரும். எண்ணூறு டகம் தொள்ளாயிரம் யூஎஸ் டாலர் வரும். அது ஒரு பிஎம்ஏ எக்ஸ் ரைசர். மாதிரி இதில் இருக்கிற எல்லா போவுமே ஷூட்டபிள் போஸ். இதில் இருக்கிற அரோஸ் வந்து எல்லாமே டேஞ்சரானது. எனக்கு சரியான கவலை. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் X seventy five eastern arrow zoom பண்ணி காட்டுகிறேன். இவை வந்து ஈஸ்டர்ன் அரோஸ். ஒரு அரோஸ் மட்டும் ஏழாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா பெறுமதியானது இந்த இதில் இருக்கிற. என்னோட கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு அரோஸ் இருக்கிறது, ஒன்றும் ஃபெதர் பண்ணப்படாமல். இதில் பாருங்கள், மேட் இன் என்று அடித்திருக்கிறது. எங்கேயோ ஒரு இடத்துல மேட் இன் யூஎஸ்ஏ என்று இருந்தது. அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. மேட் இன் யூஎஸ்ஏ என்ற ஒரு இடத்துல இருந்தது. இந்த போஸ் வந்து இந்த அரோஸ் வந்து நான் என்னுடைய மகனுக்காக கலெக்ஷனாக நான் சேர்த்தது. ஒரு நாளைக்கு நாங்கள் இல்லாட்டிலும் பரவாயில்லை, என்னுடைய மகன் வந்து இவற்றை பார்க்க வேணும், இவரை அப்பாவோட ஞாபகமாக வச்சுருக்கோணுன்றதுக்காண்டி இதில் மேட் இன் யூஎஸ் ஈஸ்டர்ன் என்று எழுதி இருக்கிறது, இ இ என்று எழுதி இருக்கிறது. இது வந்து சரியான வின்டேஜ். வின்டேஜ் என்று சொன்னால் ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர்ஸ் ஓல்டு. அதோட இது வந்து ஹேண்ட் க்ரஸ்டட். இந்த சிவப்பு கலரில் ஜெலோ கலரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பெயிண்ட் மாதிரி அடிச்சிருப்பார்கள். அது வந்து க்ரஸ்டிங்னு சொல்கிறது. அதுக்கு க்ரஸ்டிங் என்ற ஒரு மிஷின் இருக்குது. இது வந்து சின்ன மைன்யூட்டாக செய்கிற வேலை அந்த இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல தான் மேட் இன் யூஎஸ்ஏ ஒன்று இருந்தது. இது சூப்பர் Light bows arrows super லை லைட் என்று இருக்கிறது. இந்த மேட் இன் யூஎஸ்ஏ இந்த பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல மேட் இன் யூஎஸ்ஏ இருக்குது. அந்த பின்னால் இருக்கிற அந்த லெதர் பட்டி வந்து நான் செய்த அரோஸுக்காக நான் டிசைன் பண்ணப்பட்டு செய்தது. இது வந்து நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட செய்த ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்குமென்னு நினைக்கிறேன். இதை முந்தி நான் எக்ஸ்போர்ட் பண்ணினான். இந்த லெதரில் இவற்றை செய்து போட்டு முந்தி எக்ஸ்போர்ட் பண்ணினான். ஆனால் இப்போ எல்லாமே போயிருக்கிறது. இந்த அரோஸ் இந்த போஸ் வந்து யார் ஒரு அமெரிக்காவில் ஒரு ஆள் விண்டேஜ் ஒரு ஆள் பாவிச்சிருக்கிறார். பாவிச்சு போட்டு நினைக்கிறேன் ஒரு எழுபதாம் ஆண்டுகளில் பாவிச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வருடம் இருக்கும் இந்த போஸ் வந்து. இது திருப்பி க்ளீன் பண்ணி இந்த சலோ டேப்பெல்லாம் கழட்டி எடுக்கணும். அதில் வெயிட் ஒன்று போட்டிருக்கார், பார்த்தா தெரியும். அது வெய் போ போக்கு வந்து ஒரு ரைசருக்கு ஒரு வெயிட் இருக்கணுன்றதுக்காண்டி போட்டிருக்கிறார். இந்த இதில் ரெண்டு சைனீஸ் போ இருக்குது வெள்ளை கலரில். அந்த மேலே உள்ள வெள்ளை கலர் ஜூம் பண்ணி காட்டுறது, மற்றது மேலே ரெண்டும் அது பியர் போஸ். அந்த பே போஸ் வந்து கிட்டத்தட்ட ஒன்று கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு டாலர்ஸ் வரும் ஒரு போஸ் போ மட்டும். போவன் லிம்ஸ் எல்லாம் சேர்த்து. இதில் பாருங்கோ பே பேரன்னு சொல்லி எம்பலம் இருக்குது, ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த எம்பலம் வந்து எம்ப்ளம் வந்து கொப்ப கோயின். இது வந்து நைன்டீன் சிக்ஸ்டியில் செய்யப்பட்டது. இந்த அரோஸ் போ சம்பந்தமாக தெரிஞ்ச ஆட்களுக்கு இது விளங்கும் நான் என்ன சொல்கிறேன்னு. அதே நேரம் இந்த குய்வர்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு தான் என்னுடைய ஐடியா இருக்கிறது. இந்த குய்வர்ஸ் வந்து மார்க்கெட்டில் யூஎஸ்ஏல வந்து கணக்கு காசு கொடுத்து வேண்டலாம் வேண்டுவார்கள். மற்றது இந்த ஃபைரோகிராஃபி, இந்த ட்ராயிங் செய்யக்கூடிய ஆட்கள் இந்த லெதர்ஸ் எடுத்து இந்த ட்ராயிங் செய்ய கொடுத்து அதை மார்க்கெட் பண்ணுவோம். மற்ற இந்த லிட்டில் சியாக்ஸ் போஸ் யாராவது ஷூட் பண்ண பிள்ளைகளுக்கு பழக்க விரும்பினா என்னோட கேளுங்கோ. நான் நினைக்கிறேன் அது thirty five forty forty five thousand வருமான்னு நினைக்கிறேன் ஒரு போ. எனக்கு ஞாபகம் இல்லை இவ்வளோக்கு வேண்டி நான் இப்போத்த ப்ரைஸுக்கு தரலாம். யாராவது விரும்பினால் ஷூட் பண்ணி பழக என்றால் நான் அதை ஆச்சரிய டூர்னமெண்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்க அதுக்காண்டி தான் அதை வைத்திருக்கிறேன். நீங்கள் இந்த இதில் பார்த்தா தெரியும், சரியான கவலையாக இருக்குது எனக்கு. என்னென்றால் முழுக்க டஸ்ட் பிடிச்சு அப்படியே நான் ஒரு நாள் எல்லாமே எண்ணெய் போட்டு துடைச்சி வைக்கிறேன் நான். இவையெல்லாம் வந்து பயங்கரமாக ஒவ்வொரு நாளும் க்ளீன் பண்ணி வைக்கிற போஸ் இப்போ கிட்டத்தட்ட அரசியலுக்கு வந்து ஒரு வருஷமாக எல்லாமே டஸ்ட் ஏறி போயிருக்கு. பார்க்கவும் சரியான கவலையாக இருக்குது. மற்றது இதில் பார்த்தீங்கன்னா பே லிட்டில் பியர் என்று அடிச்சிருக்கும். இது மகனுடைய இன்னொரு போ, மகனுடைய போ. இதில் வந்து கிட்டத்தட்ட மூன்று போ இருக்கிறது. இது மகனுடைய மற்ற போ. ஒன்று டென் எல்பிஎஸ், இது டுவெண்ட்டி எல்பிஎஸ். மற்றது இந்த மேலே இருக்கிறது வந்து அந்த கிரே கலரில் இருக்கிறது, அதுக்கு பின்பக்கம் பின்வரியில் இருக்கிறது. மற்றது இதில் இதில் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கலரில் ரெண்டு போ இருக்குது. பின்னுக்கு பின்னுக்கு இருக்கிறதா, முன்னுக்கு இல்லை.